தமிழ்நாட்காட்டியில் ஆடி மாதம் ஆண்டின் நான்காவது மாதமாகும். இது சூரியனின் கடக ராசி சஞ்சாரத்துடன் தொடங்கி ஆன்மீக மற்றும் வேளாண்மை ரீதியாக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தின் முதல் நாள், அதாவது ஆடி 1ஆம் தேதி, ஆடி பிறப்பு அல்லது ஆடி பண்டிகை என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் தமிழர் பண்பாட்டிலும் ஆன்மீக வாழ்விலும் தனித்துவமான இடத்தை பெறுகிறது. ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கமாகும். இது சூரியன் தெற்கு நோக்கி பயணிக்கும் 6 மாத காலமாகும், ஆடி முதல் மார்கழி வரை. இந்த மாதம் பெண் தெய்வங்களுக்கு, குறிப்பாக அம்மன் வழிபாட்டுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் இறை வழிபாடு, விரதம், முன்னோர் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்ததாகும். வேளாண்மை ரீதியாக ஆடி மாதம் ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழியைப் போல விவசாயத்திற்கு முக்கியமான மாதமாகவும் திகழ்கிறது. ஏனெனில் இது மழைக்காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. ஆடி முதல் நாள் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் ஆரம்பமாகும். இந்த நாளில் சூரியன் கடக ராசியில் நுழைகிறார். இது சந்திரனின் ஆதிக்க ராசியாகும். இதனால் இந்த நாள் ஆன்மீக வழிபாட்டுக்கு மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்கு mariamman, kali, durga போன்ற பெண் தெய்வங்கள் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. ஆடி 1ஆம் தேதி அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுதல், பூஜைகள் மற்றும் விசேஷ அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த நாளில் அம்மனுக்கு பல வகையான காய்கறிகளால் செய்யப்பட்ட கதம்ப சாதம் படைப்பது மரபாக உள்ளது. குறிப்பாக கொங்கு வட்டாரப் பகுதிகளில் ஆடி 1ஆம் தேதி வெடி தேங்காய் சுடப்படுகிறது. தேங்காயில் இனிப்புகள் நிரப்பப்பட்டு குழந்தைகள் மூலம் வெடிக்கப்பட்டு பின்னர் கடவுளுக்கு படைக்கப்படுகிறது. இது வெற்றியையும் செழிப்பையும் குறிக்கும் ஒரு மரபாகும். ஆடி 1ஆம் தேதி பாண்டவர்கள் பாரதப் போருக்கு தயாராக கிளம்பிய நாளாக புராணங்களில் கருதப்படுகிறது. இந்த நாளில் காளி தேவிக்கு பலி கொடுக்கப்பட்டதாகவும் Arjunaனின் மகன் aravan பலியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இந்த நாள் வெற்றிக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஆடி மாதம் மழைக்காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இதனால் விவசாயிகள் இந்த நாளில் விதைப்பு பணிகளைத் தொடங்குவர். ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழி இந்த மாதத்தில் விதைப்பதற்கு மிகவும் உகந்த காலம் என்பதை உணர்த்துகிறது. ஆடி 1ஆம் தேதி விவசாயிகள் தங்கள் வயல்களில் விதைப்பதற்கு முன் இறைவனை வழிபட்டு செழிப்பான விளைச்சலுக்கு பிரார்த்தனை செய்வர். ஆடி மாதத்தின் முதல் நாளில் அம்மன் கோயில்களில் கூழ் ஊற்றுவது முக்கியமான மரபாகும். இது செழிப்பையும் நோயற்ற வாழ்வையும் குறிக்கிறது. குறிப்பாக தொற்று நோய்கள் பரவாமல் இருக்க வேப்ப இலைகள் வீடுகளில் கட்டப்படுவது வழக்கம். ஆடி மாதத்தில் புதுமணத் தம்பதியர் ஒன்றாக இருப்பது தவிர்க்கப்படுகிறது. மணமகள் தன் தாய் வீட்டிற்கு அனுப்பப்படுவது மரபாக உள்ளது.
இது ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணங்களுடன் தொடர்புடையது. குறிப்பாக ஆடி மாதத்தில் காற்று மூலம் தொற்று நோய்கள் பரவுவதை தடுக்க இந்த மரபு பின்பற்றப்படுகிறது. கன்னிப் பெண்கள் ஆற்றங்கரையில் முளைப்பாரி செலுத்துவது ஆடி மாதத்தின் முதல் நாளில் நடைபெறும் ஒரு முக்கியமான சடங்காகும். இது செழிப்பையும் திருமண வாழ்க்கையில் நலனையும் வேண்டி செய்யப்படுகிறது. ஆடி மாதம் ஆன்மீக வழிபாட்டுக்கு உகந்த மாதமாக இருப்பினும் சில சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது மரபாக உள்ளது. ஆடி மாதத்தில் திருமணங்கள் நடத்தப்படுவதில்லை, ஏனெனில் இது தெய்வ வழிபாட்டுக்கு உரிய மாதமாக கருதப்படுகிறது. கிரகப் பிரவேசம், வீடு மாற்றுதல் போன்றவை ஆடி மாதத்தில் தவிர்க்கப்படுகின்றன. கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சிகள் இந்த மாதத்தில் நடத்தப்படுவதில்லை. ஏனெனில் ஆடி மாதத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சித்திரை மாதத்தில் வெப்பத்தால் உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாகும். ஆற்றங்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது மற்றும் புனித நீராடுவது இந்த நாளில் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆடி மாத 1ஆம் தேதி ஆன்மீக மற்றும் வேளாண்மை முக்கியத்துவம் கொண்ட ஒரு புனிதமான நாளாகும். இந்த நாளில் அம்மன் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, விவசாயத் தொடக்கம் மற்றும் பல மரபுகள் தமிழர் பண்பாட்டில் ஆழமாக பதிந்துள்ளன. இந்த நாளை முறையாக கொண்டாடுவதன் மூலம் செழிப்பு, நல்வாழ்வு மற்றும் ஆன்மீக உயர்வு ஆகியவற்றை பெறலாம்.